Hello aspirants, இன்றைக்கி நம்ம இந்தியன் எக்கானமியில் ட்ரேட் அண்ட் காமர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ட்ரேடுனா என்ன, காமர்ஸ்னால் என்ன, அதோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, ஒரு கண்ட்ரியோட வளர்ச்சியில் இது வந்து எவ்வளோ பங்கு வகிக்குது, இதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி கிளாஸில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ட்ரேடுனா என்ன? ட்ரேடுனா வந்து என்ன அப்படின்னா buying and selling of goods and services. So buying and selling ஆஃப்னா இப்போ நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு கடையில் வந்துட்டு நம்ம வந்து காசு கொடுத்து பொருள் வாங்குகிறோம். அப்போ இதுவும் வந்து ஒன் ஃபார்ம் ஆஃப் ட்ரேடு தான். இப்போ வந்து நம்ம சர்வீசஸ் யூஸ் பண்ணுறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம வந்து மெட்ரோவில் போகிறோம் அல்லது ட்ரெயினில் போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, காசு கொடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் இல்லையா, இதுவும் வந்து ஒன் ஃபார்ம் ஆஃப் ட்ரேடிங் தான். ஸோ ட்ரேடிங்னா என்ன? Buying and selling of goods and services. So இதில் வந்து டூ பர்சன்ஸ் இன்வால்வ் ஆகிருப்பாங்க. ஒன்று வந்து பையர், இன்னொன்று வந்து செல்லர். ஸோ இதுதான் வந்து ட்ரேடு. காமர்ஸ் என்னன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ட்ரேட் அண்ட் ட்ரேடுக்கு வந்து ஏட் பண்ணுறது தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா காமர்ஸ் அப்படி சொல்லுவோம். அதாவது டிரான்ஸ்போர்ட்டேஷனாக இருக்கணும், கலெக்ஷனாக இருக்கட்டும், டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், இதை எல்லாமே தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா காமர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ட்ரேடுனா என்ன? Buying and selling of goods and services. Commerce அப்படின்னா ட்ரேடுக்கு வந்து ஏட் பண்ணுறது தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா காமர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ ட்ரேட் அண்ட் காமர்ஸ்னால வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு கண்ட்ரியோட எக்கானமி வந்து டைவர்சிஃபை ஆகுது. நம்மளுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய நிறைய கிடைக்கும். நம்மளுக்கு வந்து சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன், நம்ம வாங்கக்கூடிய பொருட்களுக்கு வந்துட்டு நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து நமக்கு வந்து இது மூலமாக கிடைக்குது. இது மூலமாக நிறைய அப்ஜெக்டிவ்ஸ் அண்ட் பயன்களும் இருக்குது. இப்போ ட்ரேடில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு டைப் ஆஃப் ட்ரேடு இருக்குது, internal trade and external trade. Internal ட்ரேடை வந்து டொமஸ்டிக் ட்ரேடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு நாட்டுக்கு உள்ளே நடக்கிறது, அதனால வந்துட்டு இதை இன்டர்னல் ட்ரேட் அல்லது டொமஸ்டிக் ட்ரேட் அப்படி சொல்கிறாங்க. இதே எக்ஸ்டர்னல் ட்ரேட் அப்படின்னா ஒரு கண்ட்ரிக்கு வெளியே இரு நாடுகள் அல்லது மூன்று நாடுகள் சேர்ந்து அவங்களோட பொருட்களை வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க இல்லையா, இதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் ட்ரேடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதோட வந்து அப்ஜெக்டிவ்ஸ் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா first exchange of goods and services. இப்போ நான் சில கண்ட்ரியில் இருக்க பொருட்கள் வந்து நம்ம கண்ட்ரியில் இருக்காது. இப்போ ஆப்பிள் ஐஃபோன்லாம் வந்துட்டு அமெரிக்காவில் உள்ளது. ஸோ அதை வந்து நம்ம இப்போ இங்கே வாங்க முடியுதுல்ல, இதனால ட்ரேட் அண்ட் காமர்ஸ்னால தான். ஸோ அங்கேருந்து வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க, நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிறோம். இம்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதோட அப்ஜெக்டிவ்ஸ் வந்து என்னென்னா exchange of goods and services.
அதுக்கடுத்து என்னென்னா, இதனால எக்கனாமிக் க்ரோத் ஆகுது. ஸோ இப்போ நம்ம கண்ட்ரியில் வந்து நல்ல பொருட்கள் இருக்குது, குவாலிட்டியான பொருட்கள் இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், மற்ற கண்ட்ரீஸுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுது, நம்மளோட எக்கானமி வந்து க்ரோத் ஆகுது, நம்மளோட எக்கானமி வந்து டைவர்சிஃபை ஆகுது. அதுக்கடுத்து மட்டும் இல்லாமல் இதில் வந்து காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், காம்படிஷன் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால பொருட்களோட விலையை வந்து குறையும், நமக்கும் வந்து நிறையா சூஸ் பண்ணுறதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். இப்போ ஒரு பொருள் தான் இருக்குது நம்ம கண்ட்ரியில் வந்து ஒரு இப்போ அரிசியிலேயே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ பொன்னி அரிசி மட்டும்தான் இருக்குது அப்படின்னா நம்மளால் அந்த அரிசியை மட்டும்தான் கன்சியூம் பண்ண முடியும். இப்போ நம்ம மற்ற நாடுகள்லேருந்து IR8 இந்த மாதிரி பாசுமதி ரைஸ் இந்த மாதிரி நிறைய ரைஸ் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணும்போது ஸோ நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது. நமக்கு வந்து எது பிடிச்சிருக்கோ நம்ம வந்து அதை வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது மூலமாக நமக்கு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கிடைக்குது. அதுக்கப்புறம் என்னன்னா காம்படிஷன். காம்படிஷன் வந்து எக்ஸாம்பிளுக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு முன்னாடி வந்து ஏர்டெல் கம்பெனி இருந்துச்சு இல்லையா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, 1 GBயே சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு 2012 2014 அந்த டைமில். அப்போ வந்துட்டு என்னாச்சுன்னா, அவங்க வந்து 2 GBயே வந்து 150 அந்த மாதிரி வச்சு இது பண்ணுற ரீசார்ஜ் பிளான்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா ஜியோ வந்தாங்க. ஜியோ வந்து 200க்கே டெய்லி 1 GB அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லா கம்பெனிஸும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னா, இப்போ வந்துட்டு அவங்க இப்போ அவங்களோட வந்து ரேட்டு கம்மியாக இருக்குது, நம்மளோட ரேட்டு அதிகமாக வச்சா எல்லாரும் அதுக்கே போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி பிளான்ஸ் கொண்டு வந்தாங்க. இதனால மக்கள் பயனடைஞ்சாங்க. ஸோ வந்துட்டு இதனால என்ன ஆகுது, காம்படிஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதனால நமக்கு வந்து பையர்ஸுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிது. ஸோ அதுக்கப்புறம் இது மூலமாக ட்ரேட் அண்ட் காமர்ஸ்னால என்ன ஆகுது அப்படின்னா ஜாப்ஸ் க்ரோத் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் நமக்கு பெட்டர் குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் வந்து கிடைக்கிது. இப்போ ஒரு கண்ட்ரியில் வந்துட்டு குவாலிட்டியான பொருட்கள் இல்லை, நம்ம மற்ற கண்ட்ரிலேருந்து இம்போர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஸோ பெட்டர் குவாலிட்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட லிவிங் ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இது மூலமாக வந்து நம்மளோட வாழ்க்கை தரம் வந்து உயருது. ஸோ இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ட்ரேட் வந்து என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இது facilitating exchange of goods and services, competition, அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன ஜாப்ஸ் க்ரோத்து, இந்த மாதிரி இதில் வந்து நிறைய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்த்தோம், ட்ரேடுனா என்ன, ட்ரேடோட அப்ஜெக்டிவ்ஸ் என்ன, அதனால அது வந்து ஒரு கண்ட்ரியோட எக்கானமியோட க்ரோத்தில் வந்து என்ன பங்கு வகிக்குது அப்படின்னு வந்துட்டு நம்ம பார்த்தோம். இப்போ வந்து அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஏன்ஷியன்ட் இந்தியாவிலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இந்தியாவில் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து எப்படி இருக்குது அதை பற்றி வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டோனேஜ். ஸ்டோனேஜில் வந்து அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டோனேஜில் வந்துட்டு அவங்க வந்து ஹண்டிங் பண்ணி வேட்டையாடுதல் அது மூலமாக வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து உணவு மட்டும்தான் அவங்களோட வந்து அத்தியாவசியமான தேவையாக இருந்துச்சு. அதனால அவங்க பெருசாக ட்ரேட் அண்ட் காமர்ஸ் எதுவுமே பண்ணவே இல்லை. இப்போ அதுக்கப்புறம் நியோலித்திக் ஏஜில் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ அவங்க வந்து செட்டில் ஆனாங்க. செட்டில் ஆகி அக்ரிகல்ச்சர்லாம் டெவலப் ஆனப்போ வந்துட்டு தொழில்கள் வந்து வளரும்போது என்னாச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிற பொருட்கள் தேவைப்படுறதுனால பார்ட்டர் சிஸ்டம், அதாவது பண்டமாற்று முறை மூலமாக வந்துட்டு அவங்க வந்து ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. ஸோ இப்படி அதுக்கப்புறம் இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் இந்த மாதிரி ட்ரேட் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதிக அதிகமாக வளர்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த எந்த காலகட்டத்தில் அது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து Indus Valley civilization. Indus Valley சிவிலைசேஷனில் வந்துட்டு இப்போ என்னென்ன கூட்ஸ்லாம் வந்துட்டு அவங்க வந்து ட்ரேட் பண்ணாங்க அப்படி பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்துட்டு ஷெல்ஸு, அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பாட்ரி, இந்த மாதிரி நிறைய ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸு இதெல்லாம் இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த கண்ட்ரீஸ் கூடலாம் அவங்க வந்து ட்ரேட் ரிலேஷன்ஸ் வச்சுருந்தாங்க அப்படின்னா Mesopotamia, Persia, Central Asia, Arabia இந்த மாதிரி கண்ட்ரீஸ் கூட வந்துட்டு அவங்க வந்து ட்ரேட் ரிலேஷன்ஸ் வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதை அவங்க ட்ரேட் ரிலேஷன்ஸ் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு வந்து நம்மளுக்கு வந்து எப்படி தெரியுது அப்படின்னா நம்ம இப்போ நம்ம இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் உள்ள காயின், இந்த மெட்டல்ஸு, அதாவது இந்த சீல்ஸு, அது எல்லாமே வந்துட்டு எங்கே கிடச்சிருக்கு அப்படின்னா மெசோபோட்டமியாவில் கிடச்சிருக்கு. ஸோ இது மூலமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா இண்டஸ் வேலி பீப்புள்ஸ் வந்துட்டு மெசோபோட்டமியா கூட, பெர்ஷியா கூட, அரேபியன் கண்ட்ரீஸு அங்கெல்லாம் வந்துட்டு என்ன வச்சுருக்காங்க, ட்ரேட் ரிலேஷன்ஷிப் வச்சுருந்துருக்காங்க அப்படின்னு வந்து நமக்கு தெரியுது. ஸோ இவங்க வந்து மெத்தட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷன் எப்படி பண்ணாங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு இதில் தான் புல்லக் கார்ட்ஸ்லையும் வந்து அதுக்கப்புறமா வந்துட்டு கடல் வழி பயணங்கள் இது மூலமாக தான் அவங்க என்ன பண்ணாங்க, ட்ரேட் அண்ட் காமர்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணாங்க. ஸோ வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா இவங்க வந்து மெசோபோட்டமியா கூட ட்ரேட் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த மெசோபோட்டமியா பீப்புள்ஸ் வந்துட்டு நம்ம இண்டஸ் பீப்புள்ஸ் வந்து மெலுஹா அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின். இண்டஸ் வேலி பீப்புளை வந்துட்டு மெலுஹா அப்படின்னு சொல்லிட்டு மெசோபோட்டமியா பீப்புள்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க வந்து ட்ரேட் ரிலேஷன், இவங்க வந்து ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னு எப்படி நம்மளால கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னா பெரிய பெரிய கிரேனரிஸ் எல்லாம் இருந்துச்சு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மொஹஞ்சதாரோவில் பெரிய பெரிய கிரேனரிஸ் இருந்துச்சு ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக. ஸோ இது மூலமாக என்ன தெரியுது, அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூஸ்லாம் பண்ணி அதை வந்து ஸ்டோர் பண்ணி ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இண்டஸ் வேலி பீப்புள் தான் ஃபர்ஸ்ட் வந்து காட்டன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையுமே வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக நமக்கு என்ன தெரியுது, இவங்க வந்துட்டு ட்ரேட் ரிலேஷன்ஷிப் அப்போவே வந்து ட்ரேட் வந்து டெவலப் ஆயிருக்கு அப்படின்னு வந்து நம்மளால் வந்து என்ன பண்ண முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. இவங்க வந்து இப்போ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணோம் இல்லையா, காட்டன், ப்ரெஷியஸ் மெட்டல், அதே மாதிரி நம்ம என்னென்னலாம் இம்போர்ட் பண்ணோம் பார்த்தோம் அப்படின்னா இண்டஸ் வேலி பீப்புள்ஸ் என்னென்னலாம் இம்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா கோல்டு, சில்வர், டென்னு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய மெட்டல்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்போர்ட் பண்ணது பார்த்தோம் அப்படின்னா காட்டன், டெக்ஸ்டைல்ஸ், பீட்ஸு, அதுக்கப்புறம் பாட்டரி, செமி ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸு, இது எல்லாமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இண்டஸ் வேலி பீரியட் பற்றி பார்த்தோம் இல்லையா? இதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்க்கோம் அப்படின்னா வேதிக் பீரியட். வேதிக் பீரியடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து இவங்களோட ப்ரைமரி ஆக்குபேஷனே வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் தான் இருந்துச்சு. ஸோ இவங்களோட ப்ரைமரி ஆக்குபேஷன் வந்து அக்ரிகல்ச்சர். அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு இவங்க ஒரு சொசைட்டியில் வந்துட்டு உயர்ந்த ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எது மூலமாக சொன்னாங்க அப்படின்னா அவங்க வந்து எவ்வளோ கேட்டில்ஸ் வச்சுருக்காங்க அல்லது எவ்வளோ வந்துட்டு இது வச்சுருக்காங்க, ஆர்னமெண்ட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்துட்டு இதை தான் வந்து ஒரு வெல்த்தாக வந்து அவங்க வந்து பார்த்தாங்க. ஸோ இவங்களுக்கு சர்ப்ளஸ் கிரைன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா டெய்ரி ப்ராடக்ட்ஸு இதெல்லாம் வந்து இவங்க பண்ணாங்க. ஃபாரின் ட்ரேட் வந்து யார் கூடலாம் இவங்க பண்ணாங்க அப்படின்னா மெசோபோட்டமியா இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் கூட வந்துட்டு இவங்களும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரேட் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் ட்ரேட் பண்ணியிருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸு, ஸ்பைசஸ்ஸு, காட்டன், அதுக்கு இதெல்லாம் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இந்த இடத்துல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கில்ஸ். கில்ஸ் வந்து என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரே தொழில் பண்ணுவாங்கல்ல, இப்போ ஆட்டோ ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கலாம், எக்ஸாம்பிளுக்காக இப்போ சொல்கிறேன். இப்போ ஆட்டோ ஓட்டுறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஒரே தொழில் பண்ணுறவங்க. அவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சங்கம் மாதிரி வச்சுருக்காங்கல்ல, ஆட்டோக்காரங்க அதுக்காக ஒரு சங்கம் வச்சுருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரே தொழில் பண்ணுறவங்க வந்துட்டு ஒரு சங்கம் மாதிரி, ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி, ஒரு அமைப்பு மாதிரி இருக்கிறது தான் அப்படின்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். கில்ஸ் இதை வந்து ஷ்ரனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், நோட் பண்ணிக்கோங்க. கில்ஸுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னா ஷ்ரனிஸ். ஸோ இவங்க வந்து என்னென்னா group of merchants or traders, இவங்களெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா கில்ஸ் அப்படி சொல்லுவோம். ஸோ இது மூலமாக வந்து இப்போ வந்துட்டு நம்ம எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து இந்த மாதிரி கில்ஸ் அப்படி எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நான் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு புரியதுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து ஆட்டோக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு சங்கமே இல்லை அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரேட்டு வாங்குவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா இப்போ கோயம்பேடுலேருந்து அண்ணா நகர் வர்றதுக்கு வந்து ஒருத்தவங்க வந்து 100 ரூபாய் வாங்குவாங்க, ஒருத்தவங்க 50 ரூபாய் வாங்குவாங்க, இன்னொருத்தவங்க வந்து 250 ரூபாய் வாங்குவாங்க. அப்போ வந்துட்டு என்ன இருக்காது, இதில் வந்து ஒரு குவாலிட்டி மெயின்டெயின்ஸே இருக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரேட் வச்சுருப்பாங்க, ஒரு ஸ்டாண்டர்டாகவே இருக்காது. ஸோ அது மூலமாக இப்போ ஒரு சங்கம் வச்சுருக்கிறது மூலமாக வந்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதுக்கு வந்து இந்த இடத்துக்கு இவ்வளோ ரேட்டு தான் எல்லோரும் ஃபிக்ஸடாக வாங்கணும், குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஸோ கில்டுனால என்ன ஆச்சு அப்படின்னா ட்ரேட் வந்து வளர்ந்துச்சு, பொருட்களோட குவாலிட்டியை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. ட்ரேட் அண்ட் காமர்ஸில் வந்துட்டு கில்ஸோட பங்கு வந்து ரொம்ப இன்றியமையாததாக இருந்துச்சு. ஸோ இப்போ கில்ஸுக்கு இன்னொரு பேர் என்ன, ஸ்ரனிஷ். இதை மறக்கவே கூடாது. கில்ஸுக்கு இன்னொரு பேர் வந்து ஸ்ரனிஷ்.
ஓகேவா? அதுக்கடுத்து இவங்க மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் வேதிக் பீரியடில் இவங்க என்னென்ன மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்செல்லாம் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா கவுஸை கூட வந்துட்டு இவங்க மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம காசு கொடுத்து ஒரு கடையில் வந்து பொருள் வாங்குறோம் இல்லையா, அதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா கவுஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணாங்க. இப்போ கவுஸை கொடுத்து வேறு ஏதாச்சும் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி கவுஸும் வந்து ஒரு மீடியம் ஆஃப் எக்ஸ்சேஞ்சாக இருந்துச்சு, பார்டர் சிஸ்டமாக இருந்துச்சு. ஸோ இவங்களோட மெயினான வெல்த் இண்டிகேஷன், ஸோ இது மூலமாக இப்போ ஒருத்தங்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னா அவங்க பணக்காரங்கன்னு சொல்கிறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வேதிக் பீரியடில் வந்து வெல்த் இண்டிகேட்டராக இருந்து, அதே மாதிரி வேதிக் பீரியடில் வெல்த் இண்டிகேட்டராக வந்து இருந்தது என்ன பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கேட்டில், கிரைன்ஸு, அதுக்கடுத்து ப்ரெஷியஸ் மெட்டல், இதெல்லாம் தான் வந்து என்னவா இருந்துச்சு அப்படின்னா வெல்த் இண்டிகேட்டராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த காலத்தில் தான் வேதிக் பீரியடில் தான் வந்துச்சு ரிச்சுவல்ஸ் எல்லாம் வந்து அதிகமாக வந்து பண்ண ஆரம்பித்தாங்க, யாஜ்னாஸ் அதெல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. இதனால வந்து அவங்களுக்கு வந்து இந்த கவுஸ், இந்த அதுக்காக இந்த நெய், அதுக்கப்புறம் வந்துட்டு சோமா ட்ரிங்க்கு, இதோட தேவைகள் எல்லாம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ இதோட இம்பேக்ட் ஆஃப் ட்ரேடால் என்ன பார்த்தோம் அப்படின்னா கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. இப்போ நம்ம வெஸ்டர்னைஸ் ஆகிட்டு இருக்கோம் இல்லையா, இப்போ வந்து ஃபாரின் கண்ட்ரீஸை பார்த்துட்டு வந்து நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ் இது எல்லாமே மாறிட்டு இருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான் கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச். ஸோ இங்கே இருக்கிறத வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கிறது, அவங்கக்கிட்ட இருக்க ப்ரெஷியஸ் மெட்டல்ஸு அவங்க நம்ம யூஸ் பண்ணாததை அவங்க யூஸ் பண்ணுவாங்கள்ல, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறது, நம்மளோட ட்ரெடிஷன்ஸ், இந்த மாதிரி கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் வந்து நிறைய இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இதனால் வந்துட்டு இப்போ ட்ரேட் அண்ட் காமர்ஸ்னால அர்பன் சென்டர்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. அர்பன் சென்டர்ஸ்னால் ஒன்றுமே இல்லை, சிட்டிஸ் மாதிரி. இப்போ சிட்டிஸில் எல்லாமே அவைலபிளாக இருக்கலாம். இப்போ ஒரு ட்ரேடு பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே என்ன அவைலபிளாக இருக்குது. ஸோ அதை தான் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா அர்பன் சென்டர். ஸோ அங்கே வந்து ட்ரேட் பண்ணுறதுக்குள்ள ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருந்துச்சு. இது ஒரு சிட்டி மாதிரி தான். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா மௌரியன் எம்பையர். மௌரியன் எம்பையரில் வந்து பார்த்துக்கிட்டோம்னா இவங்க வந்துட்டு மௌரியன் எம்பையரில் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து நல்லாவே வளர்ச்சி அடைந்தது. அதுக்காக மெயினான ஃபேக்டர்ஸ் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட யூனிஃபைடு அட்மினிஸ்ட்ரேஷன், வந்து சென்ட்ரலைஸ்டு அட்மினிஸ்ட்ரேஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் டெரிட்டரி வந்து மௌரியன் எம்பையரில் வந்து அதிகமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட், அதாவது ரோட்ஸு, அதுக்கடுத்து ரெஸ்ட் ஹவுசஸ். இப்போ வந்துட்டு அந்த காலத்தில் காமர்ஸ் பண்ணுறவங்கலாம் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வருவாங்க இல்லையா. வரும்போது என்ன பண்ணுவாங்க, வரும்போது பொருட்கள் எல்லாமே தூக்கிட்டு வருவாங்க. ஸோ எல்லா டைமும் வந்து அவங்களால ட்ராவல் நடந்துகிட்டே இருக்க முடியாது இல்லையா, அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு பிளேஸ் வேணும் இல்லையா. ஸோ அதுக்காக வந்துட்டு ரெஸ்டிங் ஹவுசஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. ஸோ இது மூலமாக ட்ரேட் அண்ட் காமர்ஸ் அதிகமாச்சு. ஸோ இது மூலமாக ட்ரேட் அண்ட் காமர்ஸ் நல்லா வளர்ச்சி அடைந்தது. மெர்ச்சன்ட்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்காக இந்த ரெஸ்ட் ஹவுசஸ் எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஸோ ரொம்ப தூரத்துலேருந்து வர்றவங்க நைட் அங்கே தங்கிட்டு திரும்ப காலையில் அவங்களோட வேலைகளுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. அதாவது சேல் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எதுக்கு வந்தாங்களோ அது கிளம்பிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸில் வந்து முக்கிய பங்கு வகிச்சுது.
ஸோ இவங்க எக்ஸ்டர்னல் ட்ரேட் யார் கூடலாம் பண்ணியிருக்காங்க பார்த்தோம் அப்படின்னா மெசோபோட்டமியா, கிரீஸு, அதுக்கடுத்து சைனா, சவுத் ஈஸ்ட் ஏஷியா, இந்த நாடுகள் கூடலாம் வந்துட்டு என்ன மௌரியன் எம்பையரில் இருக்கவங்க வந்துட்டு கிங்டம்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரேட் ரிலேஷன்ஸ் வச்சுருந்துருக்காங்க. ஸோ இவங்க வந்துட்டு என்னென்னலாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா காட்டன், நமக்கு பேசிக்காகவே தெரிஞ்சது தான் காட்டன், ஸ்பைசஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து ப்ரெஷியஸ் மெட்டல்ஸு, கோல்டு, சில்வரு, இதெல்லாமே வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. மானிட்டரி சிஸ்டம் இப்போ வந்துட்டு நம்ம வந்து ஏன்ஷியன்ட் பீரியட், அதாவது இப்போது இண்டஸ் வேலிலலாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வந்து பெருசாக காயின்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அல்லது பண பரிவர்த்தனைக்காக காயின்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல, எந்த ஒரு காயின்ஸுமே வந்து கிடைக்கவே இல்லை. ஆனால் வந்து மௌரியன் எம்பையரில் வந்து ஃபஸ்ட்டு பஞ்ச் மார்க்டு காயின்ஸ் வந்து ஃபஸ்ட் வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சில்வர் காயின்ஸ் கூட வந்துட்டு மௌரியன் எம்பையரில் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. மௌரியன் எம்பையரில் வந்துட்டு punch marked coins, silver coins எல்லாம் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்துட்டு கில்டோட பங்கு வந்து இன்றியமையாததாக இருந்துச்சு. கில்ஸ் வந்துட்டு லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனில் கூட அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்து இவங்க கில்ஸ் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா லோன்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ லோன்ஸ் கொடுக்க ஆரம்பித்து அது மூலமாக வந்து என்ன ஆச்சு அப்படின்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து வளர்ச்சி அடைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்துட்டு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறது, ட்ரேட் அண்ட் காமர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கில்ஸோட முக்கியமான பங்காக இருந்துச்சு. ஓகேவா? அதுக்கடுத்து வந்துட்டு இப்போ அவங்க இவங்களோட பாலிசிஸ், இந்த கவர்மெண்ட்டோட பாலிசிஸ் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துச்சு. இப்போ வந்துட்டு அசோகா பீரியடில் புத்திசம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சது இல்லையா? ஸோ இது மூலமாக அவங்க வந்து ஒவ்வொரு தேசத்துக்காக போய் வந்து புத்திசம் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க. ஸ்ப்ரெட் பண்ணும்போது இது மூலமாகவும் வந்துட்டு கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சுது. அதுக்கடுத்து போஸ்ட் மௌரியன் பீரியட். இப்போ மௌரியன் பீரியடில் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் எப்படிலாம் இருந்துச்சு பார்த்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் போஸ்ட் மௌரியன் பீரியட். போஸ்ட் மௌரியன் பீரியடில் வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா பெருசாக வந்து சின்ன சின்ன டைனஸ்டியாக வந்து வந்து போயிட்டாங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு கோல்டு காயின்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்து கோல்டு காயின்ஸ் வந்து யார் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அப்படின்னா இண்டோ கிரீக்ஸ். இண்டோ கிரீக்ஸ் தான் என்ன பண்ணாங்க, இந்தியாவில் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு கோல்டு காயின்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம மௌரியன் எம்பையரில் என்ன காயின்ஸ் யூஸ் பண்ணோம்? Punch marked coins, silver coins இதுதான் யூஸ் பண்ணோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்துட்டு கோல்டு காயின்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து யார் அப்படின்னா இண்டோ கிரீக்ஸ். ஒரு இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில் வந்துட்டு கோல்டு காயின் யார் இன்ட்ரடியூஸ் பண்ணது அப்படின்னா இண்டோ கிரீக்ஸ். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவில் வந்து pure gold coins வந்து யார் வந்து வெளியிட்டது அப்படி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா கனிஷ்கா. இவங்களோட ரூலில் தான் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா ஹைலி பியூர் கோல்டு காயின்ஸ் வந்து என்ன பண்ணாங்க, ஹைலி பியூர் கோல்டு காயின்ஸ் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா லேட்டராக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குப்தா எம்பையர். குப்தா பீரியடில் தான் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதிக அளவு கோல்டு காயின்ஸ், சில்வர் காயின்ஸ் இது எல்லாமே வந்து வெளியிடப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கோல்டு காயின்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணது யார்? இண்டோ கிரீக்ஸ். அதுக்கப்புறம் ஹைலி பியூர் கோல்டு காயின்ஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது வந்து யார் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குஷானாஸ். அதுக்கப்புறம் வந்துட்டு அதிக அளவு கோல்டு அண்ட் சில்வர் காயின்ஸ் வந்து வெளியிட்டது வந்து யார் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குப்தா பீரியடில். குப்தா பீரியடில் தான் அதிக அளவு கோல்டு காயின்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ குப்தா எம்பையர், அதுக்கப்புறம் குப்தா பீரியட். குப்தா பீரியடில் ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா குப்தா பீரியட் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இது வந்து கோல்டன் ஏஜ் ஆஃப் இந்தியா. ஏன் வந்து கோல்டன் ஏஜ் ஆஃப் இந்தியா சொல்கிறாங்க அப்படின்னா இந்த பீரியடில் வந்துட்டு லிட்ரேச்சராக இருக்கட்டும், ட்ரேட் அண்ட் காமர்ஸாக இருக்கட்டும், சயின்ஸாக இருக்கட்டும், மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இவங்க பீரியடில் ஆர்ட் அண்ட் கல்ச்சராக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இவங்க பீரியடில் வந்து ரொம்ப டெவலப் ஆச்சுது. ஸோ இதனால வந்து குப்தர்களோட காலத்தை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கோல்டன் ஏஜ் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க குப்தர்களோட காலத்தை. அதுக்கப்புறம் இவங்க இன்டர்னல் ட்ரேடு பண்ணியிருக்காங்க, எக்ஸ்டர்னல் ட்ரேடு, அர்பன் சென்டர்ஸ் வந்து இவங்க பீரியட்ல வந்து அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பாடலிபுத்ரா, உஜ்ஜைன், மதுரா இது எல்லாமே வந்துட்டு இவங்க பீரியடில் வந்து அர்பன் சென்டர்ஸ் வந்து நல்லா வந்து க்ரோத் ஆச்சுது. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்டர்னல் ட்ரேடு. இன்டர்னல் ட்ரேடு வந்து என்ன அப்படின்னா வெல் மெயின்டைன் ரோட்ஸு. ஸோ இதனால வந்துட்டு ட்ரேடு வந்து ரொம்ப ட்ரேடுக்கு வந்து நல்லா ஊக்குவிச்சுது. இது மூலமாக ட்ரேடு நல்லா வளர்ச்சி அடைஞ்சுது. அதுக்கப்புறமா தான் எக்ஸ்டர்னல் ட்ரேடு இவங்க யார் கூடலாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா South East Asia, China, Persia, அதுக்கு இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிஸ் கூட வந்துட்டு இவங்க வந்து ட்ரேடு ரிலேஷன்ஷிப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க வந்து என்னென்ன எக்ஸ்போர்ட் பண்ணாங்க பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பேசிக்காக தெரிஞ்சது தான் சில்க்கு, காட்டனு, அதுக்கடுத்து வந்துட்டு ஸ்பைசஸ், ப்ரெஷியஸ் ஸ்டோன்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் இம்போர்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தோம் அப்படிக்கிட்ட பார்த்தோம்னா ஹார்சஸ், அதாவது குதிரைகள், கோல்டு, லக்ஸரி ஐட்டம்ஸ். ஸோ இதெல்லாம் வந்துட்டு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இம்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்களோட மேஜர் போர்ட் வந்து பார்த்தோம்னா இது வந்து உங்களுக்கு கொஷினாக கூட கேட்கலாம். ஸோ இந்த போர்ட் வந்து எந்த காலத்தில் உள்ளது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அல்லது வந்துட்டு குப்தர்கள் காலத்தோட போர்ட் எதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கூட கேட்கலாம். ஸோ குப்தர்கள் காலத்தோட போர்ட்ஸ் வந்து என்ன பார்த்தோம் அப்படின்னா தம்ரலிப்தி, புரோச்சு, கல்யாண், கேம்பே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா இவர்களோட மேஜர் போர்ட்டு என்னெல்லாம் பார்த்தோம், தம்ரலிப்தி, புரோச்சு, காலியன், அதுக்கப்புறம் கேம்பே, இதெல்லாம் வந்துட்டு குப்தர்கள் காலத்தில் உள்ள இம்பார்ட்டன்ட் போர்ட்ஸ். ஓகேவா? அதுக்கடுத்து கரன்சி ட்ரேடு. கரன்சி ட்ரேடு வந்து என்னென்னா, இவங்க என்னென்ன கரன்சி வந்து யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, கோல்டு காயின், சில்வர் தங்கா, இதெல்லாம் வந்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணாங்க, யூஸ் பண்ணாங்க ட்ரேடிங்கில். ஸோ இவங்க காலத்தில் தான் வந்து கோல்டு அண்ட் சில்வர் காயின்ஸ் வந்து அதிகமாக வந்து இருந்துச்சு, அதிகமாக வெளியிட்டாங்க. கில்டு நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? இந்த குப்தா பீரியட்லையுமே வந்துட்டு கில்ஸோட ரோல் வந்து இன்றியமையாததாக இருந்துச்சு. இவங்க வந்து ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன், ஒரு லெண்டிங் இன்ஸ்டிடியூஷனாக கூட இருந்தாங்க. ஸோ லெண்ட் பண்ணி அது மூலமாக வந்துட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து வளர்ச்சி அடைஞ்சுது. அதுக்கப்புறமா வந்துட்டு இவங்க குப்தர்கள் வந்து சில்க் ரோடு கூட வந்து கனெக்ஷன் இருந்ததுனால ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து இன்னுமே வளர்ச்சி அடைஞ்சது. இதுக்கு முன்னாடி நம்ம குஷானாஸ் பார்த்தோம் இல்லையா, ஹைலி பியூர் கோல்டு காயின்ஸ் வெளியிட்டது. ஸோ இவங்க வந்துட்டு சில்க் ரூட்டை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து லெவி பண்ணுறது, டாக்ஸஸ் லெவி பண்ணுறது, இது மூலமாக வந்துட்டு அவங்க எக்கானமி வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சுது. ஸோ இது மூலமாக கல்ச்சுரல் எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. புத்திசம், ஜெயினிசம் எல்லாமே வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ வந்து நம்ம வந்து ட்ரேடு மூலமாக வந்து எக்கானமி மட்டும் வளர்ச்சி அடையலை, ஒரு நம்மளோட ரிலீஜியஸ் ப்ராக்டிஸ் அது எல்லாமே கூட மற்ற கண்ட்ரிஸ்க்கு வந்து என்னாச்சு, ஸ்ப்ரெட் ஆச்சு. ஸோ வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து ஏன்ஷியன்ட் பீரியட். ஏன்ஷியன்ட் பீரியடில் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் பற்றி பார்த்தோம் இல்லையா? அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிடிவல் பீரியட். ஓகேவா? இப்போ மிடிவல் பீரியடில் வந்துட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மிடிவல் பீரியடில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டு ஃபேஸ் சொல்லுவாங்க, first phase and second phase. First phase வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 700 to 900 AD. Second phase பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா 900 to 1200 AD. ஓகேவா? ஸோ வந்துட்டு இதை இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டீ அர்பனைசேஷன், அக்ரிகல்ச்சர் டெவலப்மெண்ட் இதெல்லாமே வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதே செகண்ட் ஃபேஸில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அக்ரிகல்ச்சர் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு, அர்பனைசேஷன் வந்து அதிகமாச்சு. ஸோ இது மூலமாக ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்துட்டு என்ன பார்த்தோம் அப்படின்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதே வந்து செகண்ட் ஃபேஸில் வந்துட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து இந்தியாவில் வந்து வளர்ச்சி அடைஞ்சுது. ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்து எதனால வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபேஸில் வந்துட்டு வளர்ச்சி ட்ரேடு வந்து கம்மியாக இருந்துச்சு, அதாவது ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து வளர்ச்சி அடையலை அப்படி பார்த்தோம் அப்படின்னா லேக் ஆஃப் மணி. ஸோ வந்து யாருமே வந்து மணி வந்து பிரிண்ட், அதாவது காயின்ஸ் வந்து பிரிண்ட் பண்ணவே இல்லை. இப்போ வந்து நம்ம பாலாஸ் பீரியட்லலாம் காயின்ஸ் வந்து அவங்க வந்து மின்ட் பண்ணவே இல்லை. ஸோ இது மூலமாகவும் இதுவும் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வளர்ச்சி அடையாததுக்கு வந்து ஒரு ஃபேக்டராக இருந்துச்சு. அதுக்கடுத்து இந்த பீரியடில் வந்துட்டு நம்மளால் வந்து நான் சொன்னேன்ல பாலாஸ்லலாம் அதிகமாக பாலாஸ் பீரியடில் வந்துட்டு அதிகமாக காயின்ஸ் வந்து அவங்க பிரிண்ட் பண்ணவே இல்லை.
சில குறிப்பிட்ட காயின்ஸ் மட்டும் தான் நம்மளால் வந்து இந்த பீரியடில் வந்து பார்க்க முடியுது. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பீப்புள் செட்டில்மெண்ட்ஸு, அதுக்கடுத்து மணி சர்க்குலேஷன், பீப்புள் நிறைய இந்த பீரியடில் வந்து பாப்புலேஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ செட்டில்மெண்ட்ஸ் அதிகமாக இருந்துச்சு. மணி சர்க்குலேஷன்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இதனால வந்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸோட வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கடுத்து வந்துட்டு இந்த பீரியடில் வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா குட்டி குட்டி கிங்டமாக இருந்துச்சு. இப்போ பாலாசு, ராஷ்டிரகூத்தாசு இந்த மாதிரி குட்டி குட்டி கிங்டமாக இருந்ததுனால வந்துட்டு என்ன ஆச்சுன்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸோட வளர்ச்சி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் இன்டர்னல் ஃபேக்டர் பார்த்தோம்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் வந்து ரோமன் எம்பையர் ஃபால் ஆனதுனாலே நம்ம அவங்க கூட ட்ரேட் ரிலேஷன்ஷிப் வச்சுருந்தோம். ஸோ அதுவுமே வந்து நமக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அஃபெக்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா வந்து என்ன ஆச்சு அப்படின்னா அரபோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸில் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அரபோட இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருந்ததுனால வந்துட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து அஃபெக்ட் ஆச்சுது. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஃபேஸில் பார்த்தோம் இல்லையா, இதுக்கப்புறமா செகண்ட் ஃபேஸில் என்னாச்சு அப்படின்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸை விட வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சுது. ஓகேவா? ஸோ அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம். செகண்ட் ஃபேஸில் வந்துட்டு எப்படி வந்து எக்ஸ்பான்ஷன் ஆச்சுன்னா எப்படி ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வளர்ச்சி அடைஞ்சுது அப்படின்னா அக்ரேரியன் எக்ஸ்பான்ஷன். ஸோ அக்ரிகல்ச்சர் வந்து நல்லா டெவலப் ஆச்சுது. அதுக்கப்புறம் அர்பனைசேஷன் நடந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு கிராஃப்ட்ஸ் இண்டஸ்ட்ரீஸு இது எல்லாமே வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா நல்லா டெவலப் ஆச்சு. மார்க்கெட் வந்து நல்லா க்ரோத் ஆச்சுது. இது மூலமாக வந்து செகண்ட் ஃபேஸில் வந்துட்டு ட்ரேடு வந்து அதிகமாக இருந்துச்சு. எக்கனாமிக் க்ரோத்தும் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ எதெல்லாம் வந்துட்டு அதிகமாக ட்ரேட் பண்ணாங்க அப்படின்னா டெக்ஸ்டைல்ஸு, ஸ்பைசஸ்ஸு, காட்டனு, அதுக்கப்புறம் ஆயில், பிராஸு, சில்வரு, இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க அதிகமாக வந்து ட்ரேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இங்கே பார்ட்டர் சிஸ்டம்லேயுமே இப்போ காயின்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, இப்போ இண்டோ கிரீக்ஸு காயின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. குப்தா பீரியட் வந்து அதிகமாக காயின்ஸ் வந்து என்னாச்சு நமக்கு நிறைய காயின்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு காயின்ஸ் வந்து சர்க்குலேஷன் அதிகமாக இருந்துச்சு. ஆனாலுமே வந்து பார்ட்டர் சிஸ்டம் இன்னுமே வந்துட்டு ப்ரிவேலண்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச், அதாவது இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான டேர்ம், நோட் பண்ணிக்கோங்க. ஹண்டிகா, பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னா ஹண்டிகா. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்து கேட்கலாம், இப்போ ஹண்டிகானா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். ஸோ ஹண்டிகானா என்ன, இது வந்துட்டு பில் ஆஃப் எக்ஸ்சேஞ்ச். ஓகேவா? இதை வந்து யார் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா மர்ச்சன்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சோலாஸும் வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா அவங்க எம்பசிஸ் வந்து மற்ற நாடுகளுக்கு சென்ட் பண்ணிட்டு அது மூலமாக வந்துட்டு நமக்கு வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து அதிகமாச்சு.
ஸோ இவங்க வந்துட்டு என்ன அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா ஸ்பைசஸ்ஸு, ஐவரி, அதுக்கடுத்து ரினோசரஸ் ஹார்ன்ஸு, அது செமி ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ், இது எல்லாமே வந்துட்டு இவங்க வந்து என்ன பண்ணாங்க, அதிகமாக வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாங்க மற்ற நாடுகளுக்கு. இப்போ வந்து ஸ்டேட்டஸ் ஆஃப் ட்ரேடர்ஸ் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் பேஸில் வந்து வளர்ச்சி வந்து கம்மியாக இருந்ததுன்னு பார்த்தோம் இல்லையா? Trade and commerce, agrarian economy, இது அக்ரிகல்ச்சர் வந்து வளர்ச்சி அடைறதுனால நிறைய பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆனதுனால, அதுக்கடுத்து செட்டில்மெண்ட்ஸ் வந்து நடந்ததுனால, இது மூலமாக வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபேஸில் ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து வளர்ச்சி கம்மியாக தான் இருந்துச்சு. செகண்ட் ஃபேஸில் வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து நல்லா வளர்ச்சி, அக்ரேரியன் எக்ஸ்பான்ஷன், அதுக்கடுத்து வந்து அர்பனைசேஷன், அர்பன் சென்டர்ஸ்லாம் வளர்ச்சி அடைஞ்சதுனால செகண்ட் ஃபேஸில் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னா ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து நல்லாவே வளர்ச்சி அடைந்தது. ஸோ இப்போ வந்து ஸ்டேட்டஸ் ஆஃப் ட்ரேடர்ஸ் பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்துட்டு அவங்க இவ ஃபர்ஸ்ட் ஃபேஸில் வந்து பார்த்தோம் இல்லையா, அவங்க அதிகமாக வந்து ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வளர்ச்சி அடையலைன்னு சொல்லிட்டு, இதனால வந்துட்டு இவங்களோட பொசிஷன் வந்து நல்லாவே வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இவங்க வந்து பேட்ரனேஜ் சீக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து கிங்ஸ் கிட்டலாம் போயிட்டு பேட்ரனேஜ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து மர்ச்சன்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, மர்ச்சன்ட்ஸ்லாம் வந்து என்ன ஆனாங்க அப்படின்னா லேண்ட்லார்டாக வந்து மாற்றப்பட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இம்பார்ட்டன்ட் டேர்ம்ஸ் வந்து என்ன பார்க்கலாம், ஸ்ரஸ்தி அண்டு சத்தவகா. சத்தனவகா இது வந்து என்ன அப்படின்னா ஸ்ரஸ்தி அண்டு சஸ்திரவகா, இது வந்து இம்பார்ட்டன்ட் நேம்ஸ். ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் ட்ரேட் நேம்ஸ் இதுதான் வந்து என்ன ஸ்ரஸ்தி அண்டு சத்ரவகா. அதுக்கடுத்து நம்ம சவுத் ரீஜனில் பார்த்தோம் அப்படின்னா மணி கிராமம், இது வந்து கில்டோட இம்பார்ட்டன்ட் நேம். ஸோ இது இப்போ வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா ஏன்ஷியன்ட்லையும் மெடிவல்லையும் வந்துட்டு ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்துட்டு பிரிட்டிஷோட பாலிசிஸ் வந்து எப்படி இருந்துச்சு, அது மூலமாக வந்து இந்தியாவோட ட்ரேட் அண்ட் காமர்ஸ் வந்து எப்படி அஃபெக்ட் ஆச்சு, எதில் வந்து அதிகமாக ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.